திருப்பதி நகரில் அமைந்துள்ள கோவிந்தராஜ பெருமாள் கோயில் ஒரு முக்கியமான வைணவ மத தலம் ஆகும். இங்கு விஷ்ணு பகவான் கோவிந்தராஜ பெருமான் என்ற திருநாமத்தில் அனந்த சயன நிலையில், அதாவது படுக்கை நிலையில் அருள் பாலிக்கிறார். இந்த கோவில் ராமானுஜாச்சாரியாரால் ஆயிரத்தி நூற்றி முப்பதாம் ஆண்டு நிறுவப்பட்டது என கருதப்படுகிறது. திருப்பதி ரயில் நிலையத்திற்கு மிக அருகிலேயே இந்த கோயில் அமைந்துள்ளது. கோயிலின் கோபுரம் மிகவும் உயரமாகவும் அழகாகவும் கட்டப்பட்டுள்ளது. கோவில் திராவிட கலையில் கட்டப்பட்டுள்ளது. திருப்பதிக்கு வரும் பெரும்பாலான பக்தர்கள் முதலில் கோவிந்தராஜ பெருமாளை தரிசித்து பின்னர் திருமலையில் ஏறுவது வழக்கம். சோழ மன்னர் ஒருவர் சிதம்பரத்தில் உள்ள சன்னதியில் இருந்து கோவிந்தராஜ மூர்த்தியை அகற்றியதாக நம்பப்படுகிறது. பகவான் கோவிந்தராஜரின் முக்கிய சிலை கடலில் வீசப்பட்டதாகவும் நம்பப்படுகிறது. பகவான் கோவிந்தராஜனின் பக்தர்கள் திருப்பதிக்கு உற்சவ மூர்த்திகளை, அதாவது ஊர்வல தெய்வங்களை கொண்டு வந்தனர். மேலும் கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பதில் புனித ராமானுஜாச்சாரியார் கோவிந்தராஜ விக்கிரகத்தை அங்கு பிரதிஷ்டை செய்தார். திருப்பதியில் உள்ள இந்த கோயிலை பற்றிய கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஆறாம் ஆண்டு விஜயநகர சாளுவ வம்சத்தின் ஆட்சி காலத்தில் இந்த கோயில் மிகவும் முக்கியத்துவம் அடைந்தது. அதன் பின்னர் பல்வேறு ஆட்சியாளர்கள் கோயிலை வெவ்வேறு வழிகளில் மேம்படுத்தினர். உள் சந்நிதியின் சில பகுதிகள் ஒன்பதாம் மற்றும் பத்தாம் நூற்றாண்டுகளுக்கும் முந்தையவை. கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பதாம் ஆண்டு புனித ராமானுஜர் கோவிந்தராஜ சுவாமியின் மூர்த்தியை நிறுவுவதற்கு முன்பே இந்த கோயிலின் பிரதான பலிபீடத்தில் ஸ்ரீ பார்த்தசாரதி இருந்ததாக வரலாறு மற்றும் பழைய பதிவுகள் குறிப்பிடப்படுகின்றன. பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் முஸ்லிம் படையெடுப்பு காரணமாக உள்ளூர் மக்கள் பகவான் பார்த்தசாரதி, சத்யபாமா மற்றும் ருக்மிணி ஆகியோரின் பிரதான சிலைகளை பிரதான சிலைகளுக்கு சேதம் ஏற்படுமோ என்ற அச்சத்தில் மண்டபத்தின் மீதமுள்ள பகுதிகளை திறந்து சுவர்களை கட்டி இந்த சிலைகளை மூடினர். பதினாறாம் நூற்றாண்டில் மதுரை நாயக்கர் வம்சத்தின் விஸ்வநாத நாயக்கரின் மகனான மன்னர் கிருஷ்ணப்ப நாயக்கர் மதுரை ராஜ்யத்தை விரிவுபடுத்தி பெரும்பாலான பிரதேசங்களை பாண்டிய வம்சத்தின் கீழ் கொண்டு வந்தார். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கோவிந்தராஜர் மூர்த்தியை மீண்டும் நிறுவுவதில் அவர் முக்கிய பங்கு வகித்தார். இந்த முன்னேற்றங்களை தொடர்ந்து பனிரெண்டாம் நூற்றாண்டில் சிதம்பரத்திலிருந்து திருப்பதிக்கு கொண்டு வரப்பட்ட கோவிந்தராஜ சுவாமியின் உற்சவ மூர்த்திகள் மீண்டும் சிதம்பரம் கோயிலுக்கு கொண்டு செல்லப்பட்டன. திருப்பதியில் உள்ள கோவிந்தராஜ சுவாமி கோயில் தென்னிந்தியாவின் குறிப்பிடத்தக்க மற்றும் பாராட்டத்தக்க கட்டிடக்கலைக்கு ஒரு சான்றாகும். இது பதினான்கு முதல் பதினைந்தாம் நூற்றாண்டு வரையிலான பதினோரு கலசங்களை கொண்ட ஏழு மாடி கோபுர வெளிப்புறத்தை கொண்டுள்ளது. இந்த கோபுரத்தின் கட்டுமானம் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டில் நிறைவடைந்தது. இந்த கோவில் ஆந்திராவின் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள மிகப்பெரிய கோயில்களில் ஒன்றாகும்.
இதன் கோபுரத்தில் உள்ள சிற்பங்கள் பகவானின் பாகவதம், ராமாயணம் மற்றும் பகவான் பாலாஜியின் வாழ்க்கை காட்சிகளை சித்தரிக்கின்றன. பகவான் பாலாஜிக்கும் தேவி பத்மாவதிக்கும் இடையிலான திருமணத்தில் முக்கிய பங்கு வகித்த பகவான் வெங்கடேஸ்வரரின் மூத்த சகோதரர் ஸ்ரீ கோவிந்தராஜ சுவாமி இந்த பிரம்மாண்ட திருமணத்தை நடத்துவதற்காக மன்னர் குபேரரிடம் இருந்து பெற்ற மகத்தான செல்வத்தின் பராமரிப்பாளராக கோவிந்தராஜ சுவாமி இருந்தார். எனவே கோவிந்தராஜ சுவாமி செல்வத்தின் கடவுளாக கருதப்படுகிறார். இவ்வாறு பகவான் பார்த்தசாரதி, சத்யபாமா மற்றும் ருக்மிணி ஆகியோர் வசிக்கும் இடமாகவும் பனிரெண்டாம் நூற்றாண்டு வரை பார்த்தசாரதி சுவாமி கோயில் என்று பிரபலமாக அறியப்பட்டதாகவும் இருந்த இந்த கோயில் பதிமூன்றாம் நூற்றாண்டு முதல் கோவிந்தராஜ சுவாமி கோயில் என்று அறியப்பட்டது. அதன் பிறகு கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பதில் ராமானுஜாச்சாரியார் கோவிந்தராஜ சுவாமி மூர்த்தியை பிரதிஷ்டை செய்த பிறகு கிட்டத்தட்ட எழுநூறு ஆண்டுகளாக இந்த கோயில் கோவிந்தராஜ சுவாமி கோயில் என்று பிரபலமாக அறியப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் எண்பத்தி இரண்டு ஆண்டு காலப்பகுதியில் Thiru P V R K Prasad I A S தேவஸ்தானத்தின் நிர்வாக அதிகாரியாக இருந்தபோது ஆவணங்கள், வரலாறு மற்றும் பிற ஆவணங்களை ஆராய்ந்தபோது இந்த கோயில் முதலில் பகவான் பார்த்தசாரதியின் இருப்பிடம் என்பதை உணர்ந்தார். ஆனால் பார்த்தசாரதியின் சிலை அங்கு இல்லை. அவரது ஆர்வம் விசாரணைக்கு வழிவகுத்தது. இதன் விளைவாக கோயில் வளாகத்தில் உள்ள திறந்த மண்டபத்தில் நீண்ட காலத்திற்கு முன்பு கட்டப்பட்ட சுவர்கள் உடைக்கப்பட்டன. அனைவருக்கும் ஆச்சரியமாக கோயிலின் முக்கிய சிலைகளான பகவான் பார்த்தசாரதி, சத்யபாமா மற்றும் ருக்மிணி ஆகியோர் கிட்டத்தட்ட எழுநூறு ஆண்டுகளாக அப்படியே இருப்பதை கண்டனர். தேவையான சடங்குகளை செய்த பிறகு இந்த முக்கிய சிலைகள் கோயிலில் அவற்றின் அசல் இடத்திற்கு மீட்டெடுக்கப்பட்டன. ஒரு நாட்டின் வரலாற்றை பாதுகாப்பது அதன் வயது, நாகரிகம், கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் பின்னணியில் இருந்து தொடர்ச்சி மற்றும் பரிணாம வளர்ச்சியை நிறுவுவதற்கு மிகவும் முக்கியமானது. சில நேரங்களில் சில வரலாற்று உண்மைகள் பல்வேறு காரணங்களால் பொதுமக்களின் நினைவுகளில் இருந்து மறைந்துவிடும். திருப்பதியில் உள்ள கோவிந்தராஜ சுவாமி கோயில் அத்தகைய ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் அதன் வரலாறு அதிர்ஷ்டவசமாக மீட்டெடுக்கப்பட்டுள்ளது.